இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் திருவசனம். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்டார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசு என்பது நம் ஆண்டவரின் நாமம். இது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் அதன் பொருள் என்ன? தம் மக்களை தீங்கிலிருந்து இருளிலிருந்து மீட்பவர் என்று அர்த்தம். பாவம் என்பது என்ன? எந்த ஒரு செயலை செய்யும் போது உங்கள் உள்ளான மனம் உங்களை எச்சரிக்கின்றதோ, எதை பிறரிடம், பெற்றோரிடம், கணவரிடம், மனைவியிடம், நண்பர்களிடம் வெளிப்படுத்துவதை நீங்கள் வெறுக்கிறீர்களோ, தயங்குகிறீர்களோ, பயப்படுகிறீர்களோ, ஐயோ இந்த விஷயம் தெரிந்துவிட்டால் என்ன ஆகுமோ என்று கலங்குகிறீர்களோ, அதைத்தான் பாவம் என்று கூறுகிறார் இயேசு. நம் இயேசு கிறிஸ்து மதத்தை பிரஸ்தாபப்படுத்தவில்லை. மாறாக பாவத்திலிருந்து நாம் மீட்படைய, ரட்சிப்படைய, பரலோக பாக்கியத்தை உரித்தாக்கிக் கொள்ள வந்தார். இந்த பூமியில் நாம் உயிர் வாழும் வரை நம் போராட்டம் பாவம் செய்யாமல் வாழ்வதற்காகத்தான் இருக்கின்றது. எந்த மனிதரும் நமக்கு எதிரி கிடையாது. நம் பாவம் ஒன்றுதான் நம் எதிரி. இன்றைய வசனம் கூட நமக்கு கூறுவது என்னவென்றால், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்டார். இயேசு நம்மை போல் மனிதராகத்தான் இந்த உலகிற்கு வந்தார். அவர் வந்த நோக்கமே பாவம் என்ற பிசாசின் கட்டிலிருந்து நம்மை விடுதலையாக்கி நம்மை சந்தோஷமாக வாழ வைக்கத்தான். நாம் செய்த புண்ணியம் பலன் தராமல் போவதில்லை. அதே போன்று நாம் செய்கின்ற பாவமும் தண்டனை தராமல் போகாது. அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள, நம்மையும் நம் குடும்பத்தையும் காத்து கொள்ள என்ன செய்ய வேண்டும்? நிறைய ஜெபிக்க வேண்டும். தினமும் மன்றாட வேண்டும். ஸ்தோத்திர பலிகள் செலுத்த வேண்டும். ஜெபமாலை செய்ய வேண்டும். தெய்வ பயமும் ஜெபமும் நீங்கள் செய்கின்ற புண்ணிய காரியங்களும் தான், தர்மங்களும் தான். அவை மட்டுமேதான் நரகத் தீர்ப்பிலிருந்து நம்மை காப்பாற்றும்.
எனவே இன்று நிச்சயம் செய்யுங்கள், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன். யாரையும் திட்டுவதோ, சண்டையிடுவதோ, புறம் பேசுவதோ, நேரத்தை வீணாக்கி கடமையை செய்யாமல் எப்போதும் படுத்திருந்து போனும் கையுமாக இருப்பதை தவிர்ப்பேன். ஜெபத்தோடு ஒவ்வொரு நாளையும் துவங்குவேன். என்னால் முடிந்தவரை என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, உடன் வேலை செய்பவர்களுக்கு என்னால் இயன்ற உதவிகளை செய்வேன். ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்வேன். என்னை மீட்க இந்த உலகிற்கு வந்து பாடுகள் பட்டு தன் உயிரையே அதற்காக கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் மனம் வருந்தும்படி வாழமாட்டேன் என்று இந்த நாளில் பிரதிக்கினை எடுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் தெய்வமே, உமது ஜனங்களாகிய எங்களை பாவத்திலிருந்து மீட்டதற்காக உம்மை துதிக்கின்றோம். அதன் மேன்மையை உணர்ந்தவர்களாய் நாங்கள் வாழ்ந்து நன்மைகள் பல செய்து உம்மை கிட்டிச் சேர உதவும். எங்களை கண்ணோக்கி பார்த்து வழி நடத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.